வீட்டில் எத்தனை வாட்டி ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணாலும் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் வரமாட்டுக்குன்னு நினைக்கிறவங்க இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் பண்ணுறதுக்கு கொதிக்கிற தண்ணியில் உப்பும் எண்ணெயும் சேர்த்துட்டு 15 நிமிஷம் ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்துருங்க. 5 நிமிஷத்தில் அரிசி வெந்துடும். தண்ணியை வடிய வச்சு நல்லா ஆற வச்சிருங்க. இங்கே 150 கிராம் போன்லெஸ் சிக்கனில் கார்ன்ஃப்ளவர், உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலமான வாக் கடாய் தேவை. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி பிராண்டில் உள்ள கடாய் தான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா அகலமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறனால ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். MAYA12 coupon கோடை யூஸ் பண்ணால் உங்களுக்கு 12% ஆஃபர் கிடைக்குங்க. கடாயில் 2 முட்டை சேர்த்து நல்லா பெரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கனையும் போட்டு நல்லா வரட்டி எடுத்ததுக்கப்புறமா இதே எண்ணெயில் சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு இஞ்சி சேர்த்து பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா காய்கறிகள் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. காய்கறிகள் பார்த்தீங்கன்னா முக்கால் வாசிக்கு வதங்கினா போதுமானது. இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 table spoon red chilli sauce, 1 teaspoon soya sauce, 1 teaspoon மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சர்க்கரை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதம், முட்டை, சிக்கன் எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். கடைசியில் இறக்கும் போது கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இறக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இண்டஸ் வேல்யூ பேஜை வந்து கீழே டேக் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.